Paris கார்தினோட் எதிரில் உங்களை வரவேற்கின்றது லயானா I love Paris, I love souvenir. காதுலேஸ்ட் எதிரில் I love souvenir. Paris இன் நினைவுகளை உலகெங்கும் வாழும் உங்கள் உறவுகளுக்கு வழங்க உங்கள் விமான ரயில் பயணங்களுக்கு தேவையான சூட்கேஸ் வகைகள் மிக மிக மலிவாக பெற்றுக்கொள்ள எப்பொழுதும் நாடுங்கள். கார்தனோட் முன்பாக லயானா I love Paris, I love souvenir. காதுலேஸ் எதிரில் I love souvenir. வர்த்தக பெருமக்களுக்கு ஒரு வரப்பிரசாதம். France லா குர்னோவில் தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர். அரிசி வகைகள், தானிய வகைகள், தண்ணீர், எண்ணெய், குளிர்பானங்கள், ஃப்ரெஷ் மரக்கறிகள், ஃப்ரோசன் கடல் உணவுகள் யாவற்றையும் தொகையாக பெற்றுக்கொள்ள தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர் லா குர்னோவ். எம் தமிழ் காட்சி ஊடகத்திற்கு நீங்கள் வழங்கி வருகின்ற ஆதரவுக்கு எமது நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். இதுவரையில் Subscribe செய்யாது இருக்கின்ற உறவுகள் தயவு செய்து Subscribe செய்து உங்கள் ஆதரவை எம் தமிழ் காட்சி ஊடகத்திற்கு வழங்கிக் கொள்ளுமாறு மிக்க அன்போடு வேண்டிக் கொள்கின்றோம். மிக்க நன்றி.
Paris இல் தங்க நகை பிரியர்களிடம் தனியிடம் பிடித்தவர்கள் எஸ் பி ராஜு ஜுவல்லரி. வாடிக்கையாளர்களின் வசதி கருதி விஸ்தரிக்கப்பட்ட நிறுவனம். திருமண நகைகள் யாவும் திருப்திகரமாக தயாரித்துக் கொள்ளவும் இன்றைய நவீன டிசைன் நகைகள் யாவும் தெரிவு செய்யவும் உங்களை மகிழ்வுடன் வரவேற்கின்றார்கள் எஸ் பி ராஜு ஜுவல்லரி. நூற்று தொன்னூற்றி ஒன்பது ரோது ஃபுபோக் சென்டோனி, Paris பத்து. எஸ்பி கோல்ட் ஹவுஸ் இருபத்தி நான்கு ரூக்காய், Paris பத்து, லாஷப்பல்.
இயற்கை அழகுடன் அமைந்த ரம்யமான சூழலில் உங்கள் உறவினர் நண்பர்களுடன் உடனுக்குடன் தயாராகும் சுவை மிகு உணவு வகைகள் ருசிக்க வரவேற்கின்றார்கள் ஸ்டாண்டிங் லேண்ட் ரெஸ்டாரண்ட் திரத்த. விதம் விதமாக விரும்பும் உணவு வகைகள் அனைத்தும் எல்லா வைபவங்களுக்கும் தயாரித்து வழங்குகின்றார்கள். இயற்கை காட்சிகளை ரசித்தவாறே இதமான உங்கள் உணவு வேளைகளுக்கு ஸ்டாண்டிங் லேண்ட் ரெஸ்டாரண்ட் திரத்த, நூற்று ஐம்பத்தைந்து ரோது பரி பொபினி.
பிரான்சுடன் சேர்ந்து கனடா, பிரிட்டன் ஆகிய நாடுகள் செப்டம்பர் மாதம் ஐக்கிய நாடுகள் பொது சபையில் பலஸ்தீனத்தை ஒரு நாடாக அங்கீகரிக்க திட்டமிட்டுள்ளன. இந்த முடிவு பலஸ்தீன மக்களின் தன்னாட்சி உரிமை மற்றும் இரண்டு நாடுகள் தீர்வு ஆகியவற்றை ஆதரிக்கும் நோக்கில் எடுக்கப்பட்டுள்ளது. இந்த முடிவுகள் பலஸ்தீனத்திற்கான ஆதரவை அதிகரித்திருப்பதோடு இஸ்ரேல் நாட்டின் காசா கொள்கைகளுக்கு எதிரான உலகளாவிய எதிர்ப்பின் ஒரு பகுதியாகவும் கருதப்படுகிறது. இந்த விவகாரம் இஸ்ரேலுக்கு எதிரான தூண்டுதலாகவும் மத்திய கிழக்கு பிராந்தியத்தில் அமைதியை மீட்டெடுப்பதற்கான முயற்சியாகவும் கருதப்படுகின்றது. இந்த முடிவுகள் இஸ்ரேல் மற்றும் அமெரிக்காவிடம் இருந்து கடும் எதிர்ப்பை சந்தித்துள்ளன.
இஸ்ரேல் இந்த அங்கீகாரம் தீவிரவாதத்தை ஊக்குவிக்கும் என்று கூறியுள்ளது. அதே நேரத்தில் அமெரிக்கா இந்த முடிவுகள் வணிக பேச்சுவார்த்தைகளை பாதிக்கும் என்று எச்சரித்துள்ளது. இந்த அங்கீகரிப்பு பலஸ்தீனத்தின் தன்னாட்சி உரிமை மற்றும் இரண்டு நாடுகள் தீர்வு ஆகியவற்றை ஆதரிக்கும் நோக்கில் எடுக்கப்பட்டுள்ளன. இருப்பினும் இந்த முடிவுகள் இஸ்ரேல் மற்றும் அமெரிக்காவிடம் இருந்து கடும் எதிர்ப்பை சந்தித்துள்ளன. இது மத்திய கிழக்கு பிராந்தியத்தில் அமைதியை மீட்டெடுப்பதற்கான முயற்சிகளை மேலும் சவாலாக மாற்றியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. France நாற்பது தொன் மனிதாபிமான உதவிகளை வான்வழியாக காசாவில் இறக்கியுள்ளது. மனிதாபிமான உதவிகள் காசா பகுதியில் உள்ள கான் யூனிஸின் மேல் வான் வழியாக இறக்கப்பட்டன. இது ஆகஸ்ட் முதலாம் தேதி வெள்ளிக்கிழமை அன்று மேற்கொள்ளப்பட்டுள்ளது. பிரெஞ்சு வெளிவிவகார அமைச்சர் ஜான் நோயல் பரோ காசாவில் மேலும் மனிதாபிமான உதவிகள் தேவை என்று வலியுறுத்தியுள்ளார். அங்கு நாற்பது தொன்கள் உதவிகள் இறக்கப்பட்டன. ஆயிரக்கணக்கான குழந்தைகள் கடுமையான பஞ்சத்தால் பாதிக்கப்பட்டுள்ளதாக உலக சுகாதார அமைப்பின் அறிக்கையில் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. கடும் பட்டினியால் பாதிக்கப்பட்டுள்ள காசா மக்களுக்கு உதவ இந்த வெள்ளிக்கிழமை நாற்பது தொன் மனிதாபிமான உதவிகள் இறக்கப்பட்டதாக தெரிவித்துள்ள France நாட்டின் வெளி விவகார அமைச்சர் ஜோன் நோயல் பரோ காசா பகுதியை நீர், உணவு, மருந்து என்பனவற்றால் நிரப்ப வேண்டும் என்றும் வலியுறுத்தியுள்ளார். பலஸ்தீன பகுதியில் நிலவும் மனிதாபிமான நெருக்கடியின் அளவை பிரெஞ்சு வானொலி France இன்ஃபோவுக்கு அளித்த பேட்டியில் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இன்னும் ஒரு நிமிடம் கூட இழக்க நேரமில்லை என்றும் பரோ தெரிவித்துள்ளார். மக்கள் தொகையின் தேவைகளை பூர்த்தி செய்ய இந்த உதவி போதுமானது அல்ல என்று பிரான்சின் உயர்மட்ட தூதர் ஒப்புக்கொண்டுள்ளார். பத்து தொன் உணவுப் பொருட்களை கொண்ட நான்கு விமானங்கள் சென்றடைந்ததையும் அவர் குறிப்பிட்டிருக்கிறார். மேலும் நான்கு சுற்றுக்கள் மேற்கொள்ளப்படும் என்பதையும் எடுத்துக் கூறியுள்ளார். இஸ்ரேல் இராணுவம் போரில் இடைநிறுத்தம் அறிவித்த பின்னர் ஞாயிற்றுக்கிழமை மனிதாபிமான வான்வழி உதவிகள் மீண்டும் தொடங்கியுள்ளன. தேவையான உதவிகளை வான்வழியாக இறக்கும் முதல் விமானங்கள் ஜோர்தான், ஐக்கிய அரபு அமீரகங்களால் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. பிரிட்டன் முதல் ஐரோப்பிய நாடாக பங்கேற்றிருக்கிறது. அதனை அடுத்து France, Germany, பெல்ஜியம் ஆகியன பின்தொடர்ந்துள்ளன. அவை அனைத்தும் ஜோர்தான் வழியாக ஒரு வான்வழி பாதை ஒன்றை அமைத்துள்ளன. அனைத்து அணுகுமுறை பாதைகளையும் மீண்டும் திறக்க வேண்டும் என்று பரோ தெரிவித்துள்ளார். வியாழக்கிழமை வெளியிடப்பட்ட உலக சுகாதார அமைப்பின் அறிக்கை காசா எதிர்கொள்ளும் மோசமான பஞ்சம் குறித்து எச்சரிக்கை விடுத்திருக்கிறது.
ஜூலை மாத தொடக்கத்தில் இருந்து ஐந்து வயதுக்குட்பட்ட ஐயாயிரம் குழந்தைகள் கடுமையான ஊட்டச்சத்து குறைபாட்டிற்கான சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளனர். அறுபத்து மூன்று குழந்தைகள் பட்டினியால் இறந்துள்ளனர். இந்த நிலைமையை பாரோ முழுமையாக பொறுத்து கொள்ள முடியாதது என்று விவரித்துள்ளார். France நாட்டின் வெளிவிவகார அமைச்சர் இஸ்ரேல் மனிதாபிமான உதவிகளின் நுழைவுக்கு விதித்துள்ள கட்டுப்பாடுகளையும் கண்டித்திருக்கின்றார். காசா பகுதியில் இருந்து சில கிலோமீட்டர் தொலைவில் மாதக்கணக்காக ஐம்பத்தி ரெண்டு தொன் உதவி பொருட்கள் காத்திருக்கின்றன என்றும் அவர் எடுத்து கூறியுள்ளார்.
ஈசன் ஜுவல்லரி தங்க நகை சீட்டுல சேர்ந்துட்டீங்களா? மாதம் மாதம் நூறு யூரோ கட்டுனா போதும், பதினோரு மாதங்கள் கட்டுங்க. பன்னெண்டாவது மாதம் ஆயிரத்தி இருநூறு யூரோக்கு தங்க நாங்க நாங்க தருவோம். அதிர்ஷ்ட குழுக்கள்ல அஞ்சு பேருக்கு வைர நெக்லஸ், வைர மோதிரம், வைர மூக்குத்தி நாங்க தருவோம்.
ஈசன் ஜுவல்லரி, இலக்கம் எட்டு, ரூகாய், Paris பத்து, லா ஷபெல்.
ஃப்ரீ சிம் கார்டு காத்து புழு இருக்கின்றதா? மூன்று நிமிடத்தில் ஃப்ரீ சிம் கார்டு உங்கள் அலைபேசியில். வேறு எந்த பத்திரங்களும் தேவையில்லை. விரையுங்கள். ஆயினி சால் கோல் சிட்டி எழுபத்தைந்து ரூ லூயி புளோன், Paris பத்து, லா ஷப்பல்.
வீட்டில் வசிக்க, வீதியில் வாகனம் செலுத்த, வர்த்தக பணியாற்ற காப்புறுதி அஷூரன்ஸ் அவசியம்.
பிரான்சில் மியூச்சுவல் என்பது complémentaire santé, உங்கள் வைத்திய செலவுகளை முழுமையாக பெற்றுத் தருகிறது. Assurance emprunteur, assurance du crédit, உங்கள் வீட்டு கிரெடி அசுரன்ஸ் மிக குறைவாக செலுத்த நாம் வழிகாட்டுகின்றோம்.
அனைவரையும் அன்புடன் வரவேற்று இலவச ஆலோசனைகளுடன் சேவை வழங்குகிறார்கள் ஸ்மார்ட் அஷ்யூ. நூற்று முப்பது ருதுஃபோவக் சென்டனி, Paris பத்து.
உங்கள் அன்புக்குரியோர் உள்ளங்களில் அழகிய Paris நகரத்தின் நினைவுகளை நிலை பெற வைக்க அழகிய காட்சி பொருட்களை அன்பளிப்பு செய்ய விரும்புகின்றீர்களா? விரயங்கள் லயன்னா. உங்களின் விமான ரயில் பயணங்களுக்கு தேவையான பயணப் பைகள், டிராவலிங் பேக்ஸ், சூட்கேஸ் வேண்டிய அளவுகளில் மலிவான விலைகளில் கிடைக்கின்றன. லயானா, இலக்கம் ஐந்து, புல்வார் துனா, Paris பத்து, கார்தனோட் ரயில் நிலையம் முன்பாக.
ஜோனா, ஐக்கிய அரபு அமீரகம், எகிப்து, Germany, France ஆகிய நாடுகளின் விமானங்கள் கடந்த சில மணி நேரங்களில் வடக்கு மற்றும் தெற்கு காசா பகுதிகளில் தொன்னூறு மனிதாபிமான உதவி பொட்டலங்களை வான்வழியாக வீசியதாக இஸ்ரேல் பாதுகாப்பு படையினர் தகவல் வெளியிட்டுள்ளனர். இந்த வான்வழி உதவிகள் அரசியல் தலைமையின் வழிகாட்டுதல்களின்படி மற்றும் இஸ்ரேலுக்கும் தொடர்புடைய நாடுகளுக்கும் இடையிலான ஒத்துழைப்பின் ஒரு பகுதியாக மேற்கொள்ளப்பட்டதாக ஐடிஎஃப் தெரிவித்துள்ளது. இவை காசா பகுதியில் மனிதாபிமான பதிலை மேம்படுத்துவதை நோக்கமாக கொண்ட நடவடிக்கைகளின் ஒரு பகுதியாகும் என்று இஸ்ரேல் இராணுவம் தெரிவித்திருக்கின்றது.
காசாவில் திட்டமிட்ட பட்டினியை பற்றிய தவறான குற்றச்சாட்டுக்களை மறுத்து சர்வதேச சமூகத்துடன் இணைந்து காசா பகுதியில் மனிதாபிமான நடவடிக்கையை மேம்படுத்த ஐடிஎஃப் தொடர்ந்து பணியாற்றும் என்று மேலும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பலஸ்தீன மாணவி ஒருவர் பிரான்சில் இருந்து நாடு கடத்தப்படவுள்ளார். குறிப்பிட்ட இந்த காசா மாணவி சமூக ஊடகங்களில் இனவெறி கருத்துக்களை பகிர்ந்ததாக குற்றம் சாட்டப்பட்டதை தொடர்ந்து பிரான்சில் இருந்து நாடு கடத்தப்பட உள்ளார். சியோன்ஸ் போ பல்கலைக்கழகத்தில் இருந்து அவர் நீக்கப்பட்டும் உள்ளார். இது ஒரு தேசிய சர்ச்சையை ஏற்படுத்தியிருக்கிறது. இந்த சம்பவம் தொடர்பாக விசாரணை நடைபெறும் வரை காசாவில் இருந்து மக்களை வெளியேற்றுவதை France அரசு தற்காலிகமாக நிறுத்தி வைத்திருக்கின்றது. இதற்கிடையில் காசாவில் நிலவும் மனிதாபிமான நெருக்கடியை களைய அதற்கான நடவடிக்கை அவசியம் என்பதை அதிகாரிகள் வலியுறுத்தியுள்ளனர். இந்த சம்பவம் தொடர்பாக France வெளிநாட்டு அமைச்சர் ஜோன் நோயல் பரோ மாணவி நாட்டை விட்டு வெளியேற வேண்டும், பிரான்சில் அவருக்கு இடமில்லை என்று கூறியுள்ளார். இருப்பினும் அந்த மாணவி நேரடியாக காசாவுக்கு அனுப்பப்படுவாரா என்பது இதுவரை உறுதி செய்யப்படவில்லை. அந்த மாணவியின் அடையாளம் பொதுமக்களுக்கு வெளிப்படையாக அறிவிக்கப்படவில்லை. அவரின் இணைய செயல்பாடுகள் அந்த நிறுவனத்தின் மதிப்புகளுக்கு பொருத்தமில்லாததாக கருதப்பட்டதை தொடர்ந்து வடக்கு பிரான்சில் இருக்கும் சியோன்ஸ் போ லீல் பல்கலைக்கழகத்தில் இருந்து அவர் நீக்கப்பட்டுள்ளார். இந்த சம்பவம் ஒரு தேசிய அரசியல் சர்ச்சையை ஏற்படுத்தியிருக்கிறது. France நாட்டின் உள்துறை அமைச்சர் அந்த மாணவி ஹமாஸ் பிரச்சாரத்தை ஊக்குவிப்பதாக குற்றம் சாட்டியுள்ளார். அந்த மாணவி பிரான்சில் நுழைவதற்கு முன் France, இஸ்ரேல் பாதுகாப்பு சோதனைகளை வெற்றிகரமாக கடந்ததாக பரோ தெரிவித்துள்ளார். பிரான்சுக்குள் நுழைவதற்கு முன்னர் அந்த மாணவி பிரெஞ்சு மற்றும் இஸ்ரேலிய பாதுகாப்பு சரிபார்ப்புகளை வெற்றிகரமாக கடந்திருக்கிறார். மேலும் அவரது யூத எதிர்ப்பு மற்றும் ஏற்க முடியாத சமூக ஊடக நடவடிக்கைகள் அந்த சரிபார்ப்புகளின் பொழுது கண்டறியப்படவில்லை என்றும் பரோ தெரிவித்துள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அக்டோபர் ஏழு அன்று ஹமாஸ் தலைமையிலான இஸ்ரேல் மீதான தாக்குதல்களுக்கு பின்னர் France காசா பகுதியில் இருந்து நூற்றுக்கணக்கான நபர்களை அகற்ற உதவியுள்ளது. சில நாட்களுக்கு முன்னர் France பட்டினியால் அவதிப்படும் ஏஎஃப்பி நிறுவனத்தை சேர்ந்த பத்திரிகையாளர்களை காசா பகுதியில் இருந்து மீட்க பெரும் முயற்சிகளை செய்திருந்தது.
இதனை பரோ கூறியிருக்கிறார். அந்த முயற்சிகள் மீண்டும் தொடங்குமா என்பது பற்றி இதுவரை தெளிவுபடுத்தப்படவில்லை. V T cash and carry, V T super store. அதிர்ஷ்டசாலி வாடிக்கையாளர்களே, வாரம் தோறும் அதிர்ஷ்டசாலிகள் தெரிவு செய்யப்பட்டு அவர்களுக்கு கொஃபி இந்தியாவில் இலவசமாக உணவு வழங்கி மகிழ்ச்சிப்படுத்துகின்றார்கள். V T cash and carry, V T super store.
Paris லாஷப்பலில் உங்களை வரவேற்கிறது யாழ் மலர்கள் பூக்கடை. உங்கள் வீட்டு தோட்டத்திற்கு வேண்டிய பூஞ்செடிகள், பல வகையான மரக்கறி கன்றுகள், மூலிகை செடிகள் யாவற்றையும் தேர்ந்தெடுத்துக் கொள்ள யாழ் மலர்கள். மல்லிகை பூக்கள், கல்யாண மாலைகள் எப்பொழுதும் பெற்றுக்கொள்ள வருகை தாருங்கள். யாழ் மலர்கள் பூக்கடை, இலக்கம் அறுபத்தி ஆறு ரூ லூயி பிளாங், Paris பத்து, லா ஷப்பல்.
France நாட்டில் இருந்து ஈழத்தாயகம் செல்லும் உறவுகளே, நீங்கள் ரீச்சா சென்று பார்ப்பதற்கு ஆசைப்படுகின்றீர்களா? Paris லா ஷப்பல் கிங்ஸ் டிராவல்ஸ் உங்களுக்கு இலவசமாக ரீச்சா நுழைவுதல்களை வழங்குகின்றார்கள். உங்கள் விமான பயண ஒழுங்குகளுடன் ரீச்சா இலவச நுழைவுதல்களுக்கும் விரயங்கள். கிங்ஸ் டிராவல்ஸ் லா ஷப்பல். உங்கள் உற்றார் உறவினர் நண்பர்களிடம் Paris நினைவுகளை நிலைநிறுத்த வேண்டும் என்று விரும்புகின்றீர்களா? Paris நகர நினைவுகள் தாங்கிய பரிசு பொருட்கள் மலிவான விலைகளில் கிடைக்கிறது. I love souvenir T-shirts, suitcase, travelling bags அனைத்திற்கும் I love souvenir. நூற்றி ஐம்பத்து மூன்று ரூ லா ஃபயர், Paris பத்து, கார்தினோ முன்பாக. France நாட்டில் சர்ச்சையை ஏற்படுத்திய காசா மாணவி பிரான்சை விட்டு வெளியேற்றப்படவுள்ளார். இருபத்தைந்து வயதுடைய இந்த காசா மாணவியால் ஏற்பட்ட யூத விரோத சமூக ஊடக பதிவுகள் விசாரிக்கப்பட்டு தெளிவான முடிவு எட்டப்படும் வரை புதிய பலஸ்தீனர்களை காசா பகுதியில் இருந்து France வரவேற்கப் போவதில்லை என்று வெளிவிவகார அமைச்சர் ஜான் நோயல் பரோ தெரிவித்துள்ளார். காசா மாணவியான நூர் அத்தல்லாஹ் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆகஸ்ட் பதினொன்று அன்று பிரான்சுக்கு வந்தார். சியோன்ஸ் போ லீல் உயர்கல்வி நிறுவனத்தில் சேர்ந்தார். இந்த மாணவி யூதர்களை கொல்ல சமூக ஊடகங்களில் அழைப்பு விடுக்கும் பதிவுகளை மேற்கொண்டார். பிரச்சனைகள் தோன்றியதை அடுத்து குறிப்பிட்ட பதிவுகளை அவர் அழித்துவிட்டார். ஆனால் அவை மீள கண்டுபிடிக்கப்பட்டன. இதனால் அவர் கல்வி நிறுவனத்தில் இருந்து நீக்கப்பட்டார். பயங்கரவாதத்துக்கு ஆதரவு, மனித நேயத்திற்கு எதிரான குற்றங்களை ஆதரித்தல் போன்ற குற்றங்களுக்காக விசாரணை ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. நிர்வாக விசாரணையும் முன்னெடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த மாணவியின் விவகாரம் தீர்க்கப்படும் வரை இனி யாரும் காசாவில் இருந்து வர முடியாது என வெளிவிவகார அமைச்சர் ஜோன் நோயல் பரோ அறிவித்துள்ளார். பிரான்சுக்குள் வந்த அனைத்து காசா அகதிகளும் மீண்டும் சோதனைக்கு உட்படுத்தப்படுவார்கள்.
இந்த மாணவி பிரான்சில் தங்கக்கூடாது, ஆனால் போரில் சிக்கிய காசாவுக்கு திருப்பி அனுப்பப்படலாமா என்பதில் இதுவரை முடிவெடுக்கப்படவில்லை என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஏர் France கேஎல்எம் இணைந்த நிறுவனம் ஏர் யூரோப்பா நிறுவனத்தில் பங்குகளை வாங்குவதற்கான முயற்சியை கைவிட்டுள்ளது. ஏர் யூரோப்பா நிறுவனத்தின் உரிமையாளரான குளோபலியா நிறுவனத்துடன் ஒப்பந்தம் எட்ட முடியாமல் போனதால் ஏர் France கேஎல்எம் நிறுவனங்கள் இந்த முடிவை எடுத்துள்ளன. இந்த முடிவு ஏர் France கேஎல்எம் நிறுவனம் ஸ்கண்டினேவியன் ஏர்லைன்ஸ் நிறுவனத்தில் பெரும்பான்மை பங்குகளை வாங்குவதற்கான திட்டங்களை அறிவித்த சிறிது நேரத்திற்கு பின்னர் வெளிவந்துள்ளது. தற்பொழுது ஏர் France கேஎல்எம் நிறுவனங்கள் எஸ்ஆர்எஸ் நிறுவனத்தின் பத்தொன்பது புள்ளி ஒன்பது பங்குகளை வைத்துள்ளது. மேலும் ஒழுங்குமுறை அனுமதியை பெற்று அது அறுபது புள்ளி ஐந்து வீதமாக மாறும் என தெரிவிக்கப்படுகிறது. ஏர் ஊரோப்பா பங்குகளை வாங்குவதற்கான பேச்சுவார்த்தைகளில் ஏர் France கேஎல்எம் நிறுவனங்கள் இனி பங்கேற்காது. புரோங்கோ டச் விமான நிறுவன குழு ஒரு அறிக்கையில் பேச்சுவார்த்தைகளை நிறுத்தியதாக உறுதிப்படுத்தியுள்ளது. ஆனால் இந்த முடிவுக்கான குறிப்பிட்ட காரணங்களை அவை வெளிப்படுத்தவில்லை. இருப்பினும் மதிப்பீடு மற்றும் ஆட்சி குறித்த கருத்து வேறுபாடுகள் பேச்சுவார்த்தைகள் தோல்வி அடைந்ததற்கான முக்கிய காரணிகள் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாற்பத்தாறு விமானங்கள் கொண்ட கப்பல் துறை மற்றும் தென் ஐரோப்பா மற்றும் தென் அமெரிக்காவுக்கு அட்லாண்டிக் சுற்றுலா பாதைகளில் வலுவாக இருக்கும் ஏர் யூரோப்பா தென் ஐரோப்பா சந்தையில் அதன் தடத்தை விரிவுபடுத்த ஏர் France கேஎல்எம் நிறுவனத்திற்கு மதிப்புமிக்க வாய்ப்பை வழங்கியிருக்கும். ஆனால் தென் ஐரோப்பாவில் குறிப்பிடத்தக்க இருப்பு கொண்ட மற்றொரு விமான நிறுவனமான டேப் ஏர் போர்த்துக்கல் நிறுவனத்தில் ஏர் France கேஎல்எம் நிறுவனம் ஒரு சாத்தியமான பங்கை ஆராய்ந்து வருகிறது. குறிப்பிடத்தக்க வகையில் லுப்தான்சா இன்டர்நேஷனல் ஏர்லைன்ஸ் குரூப் உள்ளிட்ட பல முக்கிய ஐரோப்பிய விமான நிறுவன குழுக்கள் போர்த்துக்கலின் தேசிய விமான நிறுவனத்தில் பங்குகளை வாங்குவதில் ஆர்வம் காட்டி வருகின்றன.
நிழல் படங்கள் நினைத்தபடி எடுத்திட ஜேபி போட்டோ பாலா. உங்கள் மங்கள வைபவங்கள் அனைத்தையும் அழகாக நிழல் படங்கள் பிடித்து அதனை ஆல்பமாக தயாரித்து குறைந்த கட்டணத்தில் வழங்குகின்றார்கள் ஜேபி போட்டோ பாலா. எண்பத்தேழு ருது கிளிஞ்சாங்கோர், Paris பதினெட்டு, மெட்ரோ மாக்கடே போசினியே அல்லது ஜூல்ஸ் யாஃப்ரான். தமிழ் மக்களின் மொழிபெயர்ப்பு பணிகளை நேர்த்தியாக மேற்கொண்டு தருகின்றார்கள் லாக்குர்னாவ் தமிழாலயம் நியூ ஈஸ்வரா. உங்கள் ஆவணங்களை உடனுக்குடன் மொழிமாற்றம் செய்திட அனுபவம் வாய்ந்தவர்கள் பணியாற்றும் நியூ ஈஸ்வரா தமிழாலயம். பக்கம் ஒன்றுக்கு பன்னிரண்டு ஈரோ மாத்திரமே. நியூ ஈஸ்வரா தமிழாலயம், ஐம்பத்தொன்று ரூ போல் வயோ குத்தூரியே, தொன்னூற்று மூன்று நூற்று இருபது லாக்குர்னாவ்.
உங்கள் இல்லங்களுக்கும் உணவகங்களுக்கும் யாழ்ப்பாணத்தூள் வல்வெட்டித்துறையில் எம் தேச பெண்மணிகளின் கைவண்ணத்தில் தயாராகி உங்கள் இல்லம் வந்து உணவில் சுவை தருவது. காரமானது, கலப்படமற்றது. நம்பிக்கையுடன் வாங்கிச் சென்று சைவ அசைவ உணவு வகைகள் தயாரித்து சுவையாக உண்டு மகிழுங்கள். யாழ்ப்பாணத்தூள் என்று உங்கள் வர்த்தக நிறுவனங்களில் கேட்டு வாங்குங்கள். பிரான்சில் இறக்குமதி செய்து விநியோகிப்போர் சிந்துஜன் குளோபல் குரோசரி மார்க்கெட் குசாவில். சுவிட்சர்லாந்தில் உங்களுக்கு பிடித்தமான வாகனத்தை இலகு முறையில் சொந்தமாக்கிடவும் மிக குறைந்த வட்டி வீதத்தில் கடன் பெற்றுத் தருவதற்கும் முழுமையான காப்பீடு இன்சூரன்ஸ் வசதிகளுக்கும் ஸ்கை ஆட்டோ ஆகே. நீங்கள் விரும்பும் வாகனங்களை தெரிவு செய்ய ஸ்கை ஆட்டோ ஆகே நிபுணர்கள் ஆலோசனைகள் வழங்கி உதவுகின்றார்கள். உங்கள் ஆசை வாகனத்தில் ஆனந்தமாக பவனி வர அழையுங்கள் சைபர் மூன்று ஒன்று ஒன்பது மூன்று சைபர் ஏழு சைபர் எட்டு சைபர். கண் பார்வை குறைபாடு ஏற்பட்டுவிட்டதா? வைத்தியரை நாடிவிட்டீர்களா? இனிமேல் தான் நீங்கள் உங்கள் கண்களில் கவனம் செலுத்த வேண்டும். தரமான மூக்கு கண்ணாடிகளை அணிந்து உங்கள் பார்வையை வளப்படுத்திக் கொள்ளுங்கள். தமிழில் உரையாடல் ஓ த்ருவியூ.